சர்பசித்தர் ஆதிஜீவ பீடம், சர்பசித்தர் ஜீவசமாதி கோவில். இது மாங்காட்டில் பட்டூர் கோவிந்தராஜ நகரில் அமைஞ்சிருக்கு. பௌர்ணமி பௌர்ணமிக்கு சித்தர் பூஜை விமர்சையாக இங்கே கொண்டாடப்படும். இந்த சித்தர் பூஜையை விமர்சையாக கொண்டாடுறது ஐயா திருவடி சித்தர் ஐயா. இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளாக இந்த இறைப்பணியை விமர்சையாக செய்து கொண்டிருக்கிறார். அது ஆரம்பமாக போகிறது. அதைத்தான் இப்போது நீங்கள் பார்க்க போகிறீர்கள்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி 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 ஓம் சக்தி ஓம்.
திருவடிகளே ஓங்கார சர்வரூபிணியை போற்றுவோம், ஜெகஜனனியை போற்றுவோம், சர்வரூபிணியை போற்றுவோம், கிரீடரசியை போற்றுவோம், போற்றுவோம், சக்தியை போற்றுவோம், கிரியாசக்தியை போற்றுவோம், மகாசக்தியை போற்றுவோம், சர்வாலங்காரியை போற்றுவோம், சர்வ அனுகிரக போற்றுவோம், பாதார
ஓம் வேம்பழகி சர்வ பாலாம்பிகையே போற்றிவோம். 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 ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய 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 நம ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம
கணபதி மகேஸ்வராய மகேஸ்வராய மகாகுருவே மகேஸ்வராய ரூபாய குருகடாட்சம் பரிபூர்ண ஏகாந்த ரூபாய அக்னி பிரவேச மகாகுருவே ஞான குருவே காத்து விளக்கு சகல நிமித்தம் அக்னி பிரவேச நிமித்தம் பௌர்ணமி பூஜ நிமித்தம் குருவே ஏகாந்த ரூபாய குருகடாட்சம் பரிபூர்ண நிமித்தம் ஓம் ஹ்ரீம் க்ளீம் சகல நிமித்தம் பாதார விந்தம் மங்கள ரூபாய குருகடாட்சம் பரிபூர்ண நிமித்தம் ஓம் ஹ்ரீம் வசி வசி குருகடாட்சம் ஓம் ஹ்ரீம் க்ளீம் சிவாய சர்வலோக ஓம் ஹ்ரீம் க்ளீம் சிவாய சர்வலோகாய ஏகாந்த ரூபாய பௌர்ணமி பூஜ நிமித்தம் சகலதோஷ சகல நிமித்தம் ஓம் சர்வ ரூபாய மகாகுருவே திருவடிகளை ரூபாய
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
சர்வலோக சித்தாந்தம் சர்வமே. குருவடி சரணம் திருவடி சரணம்
குருவடி சரணம் திருவடி சரணம்
திருவடி சரணம் குருவடி சரணம்
திருவடி சரணம் குருவடி சரணம்.
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.
குரு சாஷாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ
குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ
ஓம் மகா குருவே சூரியனே
குருவே நமக.
குருவே நமக.
போற்றுவோம். மகா குருவே ஏகாந்த
ஓம் குரு பிரம்மா
குரு பிரம்மா
ரூபனே
குரு விஷ்ணு
குரு விஷ்ணு
ஓம் ராகுவே போற்றுவோம்.
குரு தேவோ
குரு தேவோ
சர்வமே போற்றுவோம்.
மகேஸ்வரக
மகேஸ்வரः மகேஸ்வரः
சர்வலோகமே ஏகாந்த ரூபாய
குரு சாஷாத் பரம்
குரு சாட்சாத்
தோஷ நிவர்த்தம்
பிரம்மா தஸ்மை
பரபிரம்மா
பீட நிவர்த்தம்
ஸ்ரீ
தஸ்மை ஸ்ரீ
ஏகாந்த ரூபாய
குருவே நமக.
குருவே நமக.
ஓம் குரு
பரிபூர்ணம் என்கிறேன்.
ஓம் குரு பிரம்மா
பிரம்மா குரு விஷ்ணு
சிவசிவாய சர்வலோகாய
குரு விஷ்ணு
குரு தேவோ
ஏகாந்த
குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத்
மகேஸ்வரக குரு சாஷாத் பரம் பிரம்மா.
ஏகாந்த ரூபாய சங்கராய நம சங்கராய நம சங்கராய நம ஓம் சர்வ சித்தராய நம சித்தராய நம சித்தராய நம ஓம்.
சங்கராய நம சங்கராய நம சங்கராய நம ஓம் சர்வ சித்தராய நம சித்தராய நம சித்தராய நம ஓம் சித்தராய நம ஓம் சர்வ சித்தராய நம ஓம் சங்கராய நம சங்கராய நம சங்கராய நம ஓம் சர்வ சித்தராய நம சித்தராய நம சித்தராய நம ஓம் சித்தராய நம ஓம் சர்வ சித்தராய நம ஓம் சங்கராய நம சங்கராய நம சங்கராய நம ஓம் சர்வ சித்தராய நம சித்தராய நம சித்தராய நம ஓம் சித்தராய நம ஓம் சர்வ சித்தராய நம ஓம் நம ஓம் சங்கராய நம சங்கராய நம சங்கராய நம ஓம் சர்வ நம சித்தராய நம சித்தராய நம ஓம் சித்தராய நம ஓம் சர்வ சித்தராய நம ஓம்.
ஏகாந்த ரூபாய ஓம் சிவாய ஏகாந்த ரூபாய குரு சந்நிபதம் குருவே போற்றுவோம். ஏகாந்த ரூபனே போற்றுவோம். சர்வமங்கரவே
சங்கர நம சிவாய சிவய நம ய நம சிவ ம சிவயன
நம சிவய சிவய நம ய நம சிவ ம சிவயன வய நமசி
மேல போடு.
வய நமசி நம சிவாய சிவய நம ய நம சிவ ம சிவயன வய நமசி.
நம சிவய சிவய நம ய நம சிவ ம சிவயன வய நமசி.
சககுருப சித்தார்த்தம் சர்வசித்தர் அனுக்கிரகரவர்த்தம் ஏகாந்த ரூபாயாம் பூர்வ ஜென்ம சாமரவர்த்தம் ஏகாந்த ரூபாயாம் குருகடாட்சம் பரிபூரணவர்த்தம் ஓம் ஹ்ரீம் க்ளீம் வசி வசி மசி மசி சிவ சிவாய சர்வலோகாயம் ஏகாந்த ரூபாயம் குருகடாட்சம் பரிபூரணவர்த்தம் ஓம் ஹ்ரீம் க்ளீம் வசி வசி மசி மசி சிவ சிவாய சகல அனுக்கிரகரவர்த்தம் ஏகாந்த ரூபனே திருவடிக்கே சரணம்.
சேவக பெருமாள், மீனா, லட்சணா, சேதுராமன்,
சேவுக பெருமான் சமேதம் மீனா சமேதம் லட்சணா சமேதம் சேதுராம சமேதம் சமேதம் சர்வசித்தர் சமேதம் ஆத்மமோட்ச லிங்கேஸ்வரர் சமேதம் ஏழுமலை சமேதம் பாத்திமா சமேதம் தமிழ்ச்செல்வி சமேதம் சக்திவேல் சமேதம் சுமிதா சமேதம் முகேஸ்வரன் சமேதம் சதீஷ்குமார் சமேதம் மதன் சமேதம் கருணை சமேதம் சஞ்சீவ் சமேதம் சர்வசித்தர் உணவகம் சமேதம் சககுருப சித்தார்த்தம் திருவடிக்கு சரணம்.
சர்வசித்த ஆத்மமூர்த்தி லிங்கேஸ்வரர் ஏழுமலை பாத்திமா தமிழ்ச்செல்வி சக்திவேல் சுமிதா முகேஷ் கண்ணன் சதீஷ்குமார் மதன் கருணேஷ் சஞ்சீவ் சர்வசித்தர் உணவகம்
வேற பார்த்தசார சமேதம் வேம்புலியம்மா சமேதம் மோகன் சமேதம் கலைவாணி சமேதம் நிஷித்தா சமேதம் யாழினி சமேதம் சககுடும்ப சித்தார்த்தம் திருவடிக்கே சரணம்.
பார்த்தசாரதி வேம்புலியம்மா மோகன் கலைவாணி நிதிதா யாழினி
சித்தார்த்தம் திருவடிக்கே சரணம். வேற
வைத்தியநாதன் வைத்தியநாதன் சிகப்பி நித்யா மெய்யம்மை நித்யா மெய்யம்மை
வைத்தியநாதன் சமேதம் சிகப்பி சமேதம் நித்யா நித்யா மெய்யம்மை சமேதம் சககுடும்ப சித்தார்த்தம் நாராயணன் சமேதம் திருவடிக்கே சரணம்.
நாராயணன்.
சககுடும்ப சித்தார்த்தம் திருவடிக்கே சரணம். நீ சொல் பாப்ப.
திருவடி சித்தர் ஜெயந்தி
திருவடி சித்தர் சமேதம் ஜெயந்தி சமேதம் அருண் யுவனேஸ்வரன் சமேதம் சுரேஷ்குமார் சமேதம் ராஜலட்சுமி சமேதம் பிருத்தி பிரகதீஷ் பிருத்தி சமேதம் கிருஷ்ணா சமேதம் தயாநிதி சமேதம் யுவ சுபஸ்ரீ சமேதம் ஹர்ஷினி சமேதம் மணி சமேதம் சாந்தா சமேதம் சககுடும்ப சித்தார்த்தம் ரமங்கவே திருவடிக்கே சரணம்.
அருண் யுனேஸ்வர் சுரேஷ்குமார் ராஜலட்சுமி பிரதீஷ் கிருஷிகா தயாநிதி சுபஸ்ரீ ஹர்ஷினி மணி சாந்தா.
சுரேஷ்குமார் ஜீவராசிகளும் சகல பெறணும். ஏன்னா நமக்கு மட்டும் இந்த பிரார்த்தனைகள் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சோம்னா அது நிச்சயமாக பூர்த்தியாகாது. அது வந்து சித்தர்களுடைய மார்க்கத்துல எப்படின்னா பிறருக்காக நம்ம வாழணும், ஒரு பருக்கைக்காக நம்ம வாழணும். அதனால சாலை ஓரங்களில் பசியால் வாழ்பவர்களுக்கும் நோயால் மருத்துவமனையில் வசப்பட்டு வாழ்பவர்களுக்கும் எத்தனையோ குழந்தைகள் கல்வி இல்லாமலும் பசியோடும் வாழ்ந்து கொண்டிருக்க அவங்களுக்காகவும் சகல ஜீவராசிகளுக்கும். வாகனத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு எவ்வளவு பேர் சாலை ஓரங்கள்ல விபத்துகள் நடக்குது. நம்மளுடைய அங்க விபத்துகள் ஆகாம இருப்பதற்காகவும் நம்ம பிரார்த்தனை செய்வோம். இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்காகவும் நல்ல எண்ணங்களை கொடுக்கணும்னு நம்ம முன்னாடி பிரார்த்தனை பண்ணணும். நல்ல எண்ணங்களையும் நல்ல செயல்பாடுகளையும் கொடுக்கணும். உள்ளொன்று வைத்து புறவொன்று பேசக்கூடாது அப்படின்னு அதுவே பெரிய நோய்தான் வள்ளலார் சொல்லியிருக்காரு. உள்ளொன்று வைத்து புறவொன்று பேசுவோர் உறவே களவாக இருக்கணும். அவங்களுடைய உறவே வச்சுக்காத, தள்ளி இரு, என்னன்னா என்ன அப்படின்ற போயிடு நிலைமையில இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே தான் இந்த உலகத்துல சித்தர்களுடைய அருட்பெரும் ஜோதியாக பிரகாசமான நாமளும் அவங்க கூட வாழ முடியும். தயவு செய்து பிறருக்காகவும் நம்ம கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணுவோம். ஒரு இரண்டு நிமிடம் அல்லது ஒரு நிமிடமாவது மனசார செல்போனை தயவு செய்து அமைச்சு வச்சுங்க. ஏன்னா நம்ம பேரை சொல்றதை விட பிறருக்காக பிரார்த்தனை செய்வதுதான் நமக்கு பலிதனமாகும். பிறருக்காக பிரார்த்தனை செய்யும் பொழுதுதான் நமக்கு என்ன இங்க பிரார்த்தனை சொல்லி ஒவ்வொரு மூலிகையும் ஒவ்வொரு பொருளையும் இங்க போட்டிருக்கோம், அது நிச்சயமாக நமக்கு பிரார்த்தனை பலிதனமாகும். அதனால ஒரு இரண்டு நிமிடமாவது நீங்க மௌனமா இருந்து உலக மக்களுக்காகவும் பிறருக்காக பிரார்த்தனை செய்வோம். குருவே சரணம். குருவே சரணம்.
குருவே சரணம்.
குருவே சரணம்.
குருவே சரணம்.
குருவே சரணம்.
குருவே சரணம்.
குருவே சரணம்.
குருவே சரணம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
நம்மளுடைய பரிபூரணமான நாம் செய்த வினைகளை இங்க அக்னி மூலமாக முக்கண் கொண்ட தன்னையே வருத்தி தன்னையே உருக்கி இது பொப்படையாக நமக்காக இது பிறப்பெடுத்து வந்திருக்கு.
உட்காந்து பார்க்கலாம், உட்காந்து பார்க்கலாம், வைக்க போறாங்க சாமி கும்பலாம். நீங்க நீங்க
இதுதான் புரணாகுதின்னு சொல்லுவாங்க. இது வந்து பரிபூரணமான அது ஹஸ்தியாக போகுது.
இந்த பரிபூர்ணமான இது வந்து செய்த வினைகள், நம் செய்த கர்மாக்கள் தான் நம்ம உழைப்பு தான் இங்க இதுல நாணயமாக போட்டீங்க. நீங்க நாணயமாக இருக்கிறீங்க. உங்களுடைய நாணயம் உழைப்பால் வந்தது, நாணயத்தால் வந்தது. உழைச்சி வந்த கர்ம வினை அக்னியில நாம் செய்த வினைகள் எல்லாம் இந்த அக்னியில பஞ்சபூதங்களாக பிரபஞ்சத்துல நமக்காக உருப்ப உருவெடுத்து முக்கன் தேங்காயாக அது ஓடு வெளிவந்து உள்ள இருக்கிற உடல் உயிர், இந்த உயிர் உடல் மேல இருக்கிறது கொட்டான்னு சொல்லுவாங்களா, அது பேரு உடல். இது உள்ள இருக்கிறது உயிர். இது நீரோட்டங்களும் நமக்காகவே உள்ளே காத்து நம்மளுடைய தீவினைகளை எடுக்கக்கூடிய ஒரு சக்தி உள்ளது. இது சர்வ சித்தருடைய அருளால இதெல்லாம் நம்ம சொல்றோம். அதனால உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மாக்களும் உங்களுக்கு செய்திருக்கின்ற தீவினைகளும் உங்களுக்கு இருக்கின்ற தீய உடல் உபாதைகளும் சகல வினைகளும் நிவர்த்தனை ஆவதற்காக இங்க சர்வசித்தர் ஆதிஜீவிடத்துல இங்க இது பண்றோம். அதே மாதிரி நம்மளுடைய ஐயாவுடைய அருளுக்கிணங்க, அவருடைய அருளாசிக்கு இணங்க, ஐயாவுடைய அருள் வாக்கு சொன்னபடி ஏதோ அந்த அடியன் ஒரு ஏக்கர் இடம் வாங்கி அதையும் கொஞ்சம் பூர்த்தி அடையாம நூத்தி பதினெட்டு அடி சிவலிங்கம் கட்டுவதற்காக நம்ம நம்ம எல்லாரும் அதுல இறங்கியிருக்கோம்.
பாரு வந்து மேல
அதுல நம்ம வந்து இணைஞ்சு நீங்க எல்லாம் அந்த ஆலயத்துக்கு பூர்த்தி செய்வதற்கு நீங்களும் வரணும். பூர்வ ஜென்மம் இருந்தாதான் ஒரு ஆலயம் கட்டணும், இல்லைன்னா ஒரு மரத்தையாவது வச்சுட்டு போகணும், இல்ல ஒரு குளத்தையாவது வெட்டிட்டு போகணும். இன்னைக்கு ராஜராஜ சோழன் என்ன செஞ்சாருன்னு கேட்டா கரெக்டா சொல்லுவாங்க. யாரா இருந்தாலும் படிக்காதவங்க கூட சொல்லுவாங்க. ராஜராஜ சோழன் என்ன செஞ்சுட்டு போனாரு
கோவிலை கட்டினாரு.
என்னமோ தெரியலன்ற. ராஜராஜ சோழன் பாருங்க, ராஜராஜ சோழன் வந்து எவ்வளவு விஷயங்கள் பண்ணிருக்காரு. ஆனா கோவில கட்டினா சொல்றாங்க. எந்த ஊர்ல? எல்லா நாட்டிலையும், ஒரு நாடு இல்ல. இந்த நம்ம நாட்டுல தஞ்சை பெரிய கோவில மட்டும்தான் பிரதட்சமா பேசுறோம். அதான் பிரகதீஸ்வரர். அதனால உலகத்துல எல்லா நாட்டிலையும் கோயில கட்டிட்டு போயிட்டா ராஜராஜ சோழன். இன்னைக்கு அவருக்கு ஒரு இடம் இல்லை. இப்படிதான் இருக்கும். எல்லாருக்காகவும் செஞ்சு வச்சுட்டு நாம எங்க போகணும்? அவங்கிட்ட போயிட்டாரு அவரு. அதனாலதான் இங்கே அவருக்கு இடம் இல்லை. அதே மாதிரிதான் நம்ம எல்லாரும் அவர்கிட்ட போகணும். எப்படி ராஜராஜ சோழன் எப்படி அவர்கிட்ட இருந்து இந்த உலகத்துல நம்மளாம் ராஜராஜ சோழனுடைய வம்சமா இருப்போம். சிவன் ஆலயம் கட்டுகின்றோம் என்னால் ராஜராஜனுடைய ஒரு துளி, சித்தர்களுடைய ஒரு துளி. அந்த மாதிரி அவருக்கு யார் இருந்தார்னா கருவூரார் இருந்தார். கருவூரார் தேவர் அவர் கூட இருந்தார். அதே போல அங்க ஆலயம் அமைப்பதற்கு ரொம்ப தெரியல, என்ன காரணம் தெரியல, யாரால அதை பூர்த்தி பண்றாங்கன்னு தெரியல. அதுக்காக நீங்களும் கொஞ்சம் முயற்சி பண்ணி அந்த ஆலயத்தை பூர்த்தி பண்ணுவதற்காக நீங்கள் முன் வாருங்க. அந்த ஆலயமும் பூர்த்தி ஆகும்னு சொல்லி கொஞ்ச நேரம் பிரார்த்தனை பண்ணுங்க. அதோட இல்லாம அடுத்த மாசம் பௌர்ணமி ஐயாவுக்கு குரு பூஜை.
இங்க குரு பூஜையாக இருக்கிறது. இங்க ஐயாவுக்கு எந்த ரூபத்துல அங்க இருக்கணுமோ சந்தனத்தாலேயே அங்க அலங்காரம். அந்த கருவறையில எந்த ரூபத்துல இருக்கான்னு தெரியாது. மலை வடிவில் வருதா, சர்பத்துல வருதா, காடு மலை குகை மாதிரி அங்க வருதான்னு தெரியாது. அதனால நீங்க எல்லாரும் முன் வாருங்க. நாங்கெல்லாம் நோட்டீஸ் எடுத்துக்கிட்டு ஒரு நன்கொடை ரசீது எடுத்துக்கிட்டு இப்படிலாம் நாங்க வரமாட்டோம். அடியாறு பெருமக்கள் முன் வந்து அடுத்த மாசம் சித்ரா பௌர்ணமி நம்ம சர்வசித்தர் ஐயாவுக்கு அது குரு பூஜை. இந்த குரு பூஜையை நம்ம அடியார் அவங்களுடைய சீடர்கள் தான் நம்மளாம் அவருக்கு நல்ல ஒரு பிரகடனமா அவருக்கு ஆனந்த நிலையில இருக்கணும், ஆடம்பரம் வேண்டாம். ஆனந்த நிலையில அவருக்கு ஒரு அலங்காரங்கள் செய்து எல்லாருக்கும் அன்னம் பாலித்து இங்க அந்த குரு பூஜையை நீங்களும் பூர்த்தி செய்து இந்த பூ உலகில் நம்மளும் இந்த சகல வினையை நிவர்த்தனை செய்து நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மாவை கழிச்சு நம்மளும் இறைவழி செல்வோம். சித்தர் மார்க்கத்துல எல்லாரும் வாங்க, குரு மார்க்கத்துல வாங்க, நாலு பேருக்கு தர்மங்களை பண்ணுங்க. தர்மம் செய்வோம் கர்மம் வெல்வோம் என்பது போல நீங்கெல்லாம் சகல ஐஸ்வர்யம் கிடைக்கணும். நோயற்ற வாழும் குறையற்ற செல்வமும் வாழையடி வாயா வாழணும். குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. குருவடி சரணம்.
அன்பர்களே, நண்பர்களே, சித்தர் பூஜை நல்லபடியாக நடந்தது. ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் சர்ப சித்தருக்கு இப்படி அருமையான அலங்காரங்கள் பண்ணி யாக பூஜை நடக்கிறது இங்கே. இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவை பார்த்தவங்களுக்கும் இந்த யாக பூஜையில் கலந்துக்கிட்டவங்களுக்கு எந்த அளவுக்கு பலன் கிடைக்குமோ அந்த அளவுக்கு பலன் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்ததாக ஒரு மகானுடைய சித்தருடைய ஜீவசமாதி பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.